මහා පරිමාණ ජලාශ පනහකට වැඩි ප්‍රමාණයක් වාන් දානවා.
பாரிய அளவிலான ஐம்பதுக்கும் அதிகமான நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன.
දෙදුරු ඔය ජලාශයේ වාන් දැමීම හේතුවෙන් බොහෝ දුරට හලාවත නගරය ජලයෙන් යට වෙන්න ගොඩක් ඉඩ තියෙනවා.
தெதுருவோயா நீர்த்தேக்கம் வான் பாய்வதனால் சிலாபம் நகரம் நீரில் மூழ்கக்கூடிய அபாயத்தில் உள்ளது. யானோயா, பதவிய நீர்த்தேக்கங்கள் வான் பாய்கின்றன.
යාන් ඔය ජලාශයේ පදවිය මේ දෙකම වාන් දානවා.
ஹரோபத்தான, கபதிகொல்லாவ, பதவி ஸ்ரீபுர பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன.
එතකොට හොරෝපතාන, කැපිතිගොල්ලෑව, පදවිශ්‍රීපුර මේ ප්‍රදේශ ජලයෙන් යට වෙලා තියෙනවා.
சேனநாயக்க சமுத்திரத்தை எடுத்துக்கொண்டால் வான்கதவுகள் திறக்கப்படவில்லை.
ඊට අමතරව සේනානායක සමුද්‍රය ගත්තොත් අපි වාන් අරින්න නැතුව වැව තියාගෙන ඉන්නවා.
நாளைய தினம் அளவில் வான்கதவுகளை திறக்க எதிர்பார்க்கின்றோம். கல்லோய ஆறு முழுமையாக நீர்மட்டத்தை கொண்டுள்ளது.
මේ වෙනකොට සුළු ප්‍රමාණයක් වාන් දානවා.
வான்கதவுகள் திறக்கப்பட்டால் மேலும் அதிகரிக்கக்கூடும்.
හෙට වගේ වෙනකොට වාන් ටිකක් අරින්න බලාපොරොත්තු වෙනවා.
களனிகங்கையை எடுத்துக்கொண்டால் அவிசாவளையில் உள்ள நீர் அளவீட்டு மானியின் அளவுக்கமைய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெள்ள நிலையை விட கூடுதல் வெள்ள அபாயம் கொழும்பில் நாளை இரவோ அல்லது அதனை அண்மித்த காலப்பகுதியில் ஏற்படும் என எதிர்பார்க்கின்றோம்.
හේතුව මේ ගල්ඔය ගඟ සම්පූර්ණයෙන්ම ජලයෙන් පිරීලා තියෙන්නේ. අපි වාහන් ඇරියොත් තව ටිකක් වැඩිපුර කුඹුරු හානියට පත් වෙන හින්දා මේ වැස්ස පොඩ්ඩක් අඩු වෙනකල් බලලා හෙට වගේ වාන් අරින්න සිද්ධ වෙනවා සේනානායක සමුද්‍රයේ.
அதில் எவ்வித மாற்றமும் இல்லை. மக்கள் கல்விச் சான்றிதழ் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை முடிந்தளவு எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ඊට අමතරව කැලණි ගඟ ගත්තොත් අවිස්සාවේල්ලේ තියෙන කොළඹ පදිංචි අයගේ අධ්‍යාපන සහතික, වාහන ඒ වගේ අයින් කරගන්න පුළුවන් දේවල්වත් ඉවත් කරගන්න එක හොඳයි.
දැනට බිලියන් තිස් දෙකකට ආසන්න මුදලක් ආබාධ කටයුතු වෙනුවෙන් වෙන් කර තිබෙනවා.
முப்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் நிதி நிவாரண சேவைகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා පාර්ලිමේන්තුවට ගිහිල්ලා අමතර පරිපූරක අස්වැසීම් ඉදිරිපත් කරන්න අවශ්‍ය නැහැ.
பாராளுமன்றத்துக்கு சென்று இடைக்கால ஒதுக்கீடுகளை மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
මේ මුදල් ප්‍රමාණවත්.
இந்த நிதி போதுமானது.
ඒ වගේම ඊට ඒ මුදල් නිසි පරිදි සුදුසු පරිදි ගැටලුවකින් තොරව පාවිච්චි කරන්න.
குறித்த நிதியை பிரச்சனையின்றி உரிய வகையில் பயன்படுத்துங்கள். மாவட்ட செயலாளர்களுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ නිසා රටට බලය දීලා තිබෙන සමහරව ප්‍රශ්න කරලා තිබුණා මේ ආණ්ඩුවේ කටයුතු ඇයි නිවාඩු දෙන්නේ කියලා.
அரசாங்க விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதென ஒரு சிலர் கேள்வி எழுப்புகிறார்கள். மக்களை பாதுகாப்பதுதான் முக்கியம்.
මොකද ඉතාම විශාල ව්‍යසනයක් යටතේදී ඉතාම අත්‍යවශ්‍ය සේවාවන් පමණක් ඉටු වෙන්න ඕන.
அதனாலேயே அதனை மேற்கொண்டோம். அது நிவாரண சேவைகளுக்கு எவ்வித பாதிப்பையும் ஏற்படுத்தாது.
අනිකුත් ජන කොටස් ගෙවල් වල ආරක්ෂිතව ඉන්න කියන එක තමයි අවශ්‍ය.
இருபத்தொன்பதாம் முப்பதாம் தேதி வரை இந்த நிலைமை நீடிக்கும்.
ඒ නිසා තමයි ඒක කළේ. නැතුව ඒක කිසිම ආකාරයකින් මේ සහන සේවා කටයුතු වලට කිසිම කිසිදු ආකාරයක බලපෑමක් නැහැ.
மக்களின் இயல்பு வாழ்க்கையை கொண்டு வருவதற்கு முன்னர் உயிர்களை பாதுகாக்க வேண்டும்.
සුළි කුණාටුව කොළඹ සිට උතුරු පළාත හරහා ලංකාවෙන් එළියට යෑමට දැනට තිබෙන විද්‍යාත්මක තොරතුරු මත විසිනවය තිහ දක්වාම මේ තත්ත්වය ලංකාවට තිබෙනවා.
அத்தியாவசிய சேவைகளுக்காக போக்குவரத்து ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதிவேக வீதியில் நேற்றைய தினத்திலிருந்து கட்டணமின்றி பயணிக்க முடியும். சுகாதார அமைச்சரின் வேண்டுகோளுக்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு விமானப்படை தளபதி ஆக்சிஜன் வழங்கும் செயல்பாட்டை முன்னெடுத்திருந்தார்.
එම නිසාම ඉදිරි දවස්වලදී අපේ ප්‍රධානම ඉල්ලීම තිබෙන්නේ ඇත්තටම ජන ජීවිතය යථා තත්ත්වයට පත් කර ගැනීමට කටයුතු කිරීමට කලින් ජීවිත පරිස්සම් කර ගැනීම.
ராஜாங்கனை பாலத்தில் சிக்குண்ட பஸ் வண்டியை மீட்க நடவடிக்கை எடுப்பது உள்ளிட்ட முக்கிய விடயங்களை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம்.
ඉතින් ඇත්තටම ඒකයි අපි ඉල්ලන්නේ ජනතාවගෙන්, ගෙදර යන්න එක ගැනම හිතන්න එපා. ගෙදර යන්නම් බැරි වෙන්න පුළුවන් කලබල වුණා. අපි ජනතාවගෙන් ඉල්ලා සිටින්නේ තමයි ආරක්ෂිත ස්ථානයක ඉන්න.
සුරක්ෂිත මධ්‍යස්ථානවලට කැඳවාගෙන තිබෙන ජනතාවට අවශ්‍ය සෞඛ්‍ය පහසුකම් සැපයීමේ වගකීම ප්‍රාදේශීය සෞඛ්‍ය සේවා අධ්‍යක්ෂකවරුන් හා අපේ හෙඩ් මාස්ටර්ලා හරහා කටයුතු කරමින් පවතිනවා.
பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான சுகாதார வசதிகளை பெற்றுக் கொடுக்கும் பொறுப்பை பிரதேச சுகாதார அத்தியட்சகர் மற்றும் சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඊළඟට අපිට තිබෙන මූලික අභියෝගයක් බවට පත් වෙනවා දැන් අපේ සායන වලින් බෙහෙත් ගන්න ජනතාවට සමහර කෙනෙකුට සායන ළඟා වෙන්නේ නැහැ.
சிகிச்சை மத்திய நிலையங்களுக்கு வருகை தர முடியாமல் மருந்துகளை பெற்றுக்கொள்ள முடியாதுள்ள மக்களுக்கு மருந்துகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
අපි ඊළඟට මේ කටයුතු කරමින් යන්නේ අන්න ඒ ජනතාවට සායනික ඖෂධ ප්‍රමාණය ගෙවල්වලට ලබා දීම සඳහා ඒකට මේ රාජ්‍ය ආයතනය අපිට උපයෝගී කරගන්න සිද්ධ වෙනවා.
வைத்தியசாலைகளை அடிப்படையாக கொண்டு ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. நோயாளர்களை கொண்டு செல்வதற்கு தேவையான ஒழுங்குகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன.
තවත් ප්‍රශ්න කීපයක් පැන නගුණ රෝහල් කීපයක් ආශ්‍රිතව එක හලාවත දිස්ත්‍රික් මහ රෝහල.
மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் ஏற்பட்ட நிலைமை கட்டுப்படுத்தப்பட்டு மேல் மாடியிலிருந்து வைத்திய நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ඊයේ දවල් කාලය වෙනකොට පතුරක් ප්‍රාදේශීය රෝහලේ පැති කීපයකින් වට වෙලා තිබුණා ජනතාවට එන්න අපහසු තත්ත්වයක්. ඒ කටයුතු බොහෝ වෙලා නිරාකරණය කෙරෙමින් පවතිනවා.